விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது KAY TECH SOLAR நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம coimbatore மாவட்டம் aanaikatti அப்படின்றதான இடத்துக்கு அருகாமையில் 7.5 HP solar water pump system இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல 600 அடி போர்வெல் ஆழம் இருக்குது. 520 அடி மோட்டார் லோரிங் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒரு 2 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலத்துக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த 7.5 HP இன்ஸ்டாலேஷனை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த லேண்டோட அமைப்பு பார்த்திங்கன்னா தற்சமயம் தரிசு நிலமாக தான் இருக்குது. இந்த லேண்டில் வந்து பாக்கு மரம் விவசாயம் செய்யணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. ஒரு 7.5 HPக்கான solar water pump system A to Z ஒரு ஃபுல்ஃபில்லாக கம்ப்ளீட்டாக அந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். முதல்ல ஆரம்பத்தில் இந்த லேண்டில் நம்ம ஸ்ட்ரக்சர் அமைப்பை ஏற்படுத்திட்டு பேனல்லாம் கீழே வச்சு மோட்ரு ஆன் பண்ணி காமிச்சு கொடுத்தோம். அதுக்கப்புறமா தான் அந்த பேனல் சிஸ்டம் எல்லாமே மவுண்ட் பண்ணி ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தோம். இந்த இடத்துல இந்த போர் பாயிண்ட் அமைஞ்சிருக்கிற லேண்டு அமைப்பு பார்த்திங்கன்னா நல்ல உயரமான மேட்டுத்தடல் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ கிராவிட்டி அடிப்படையில் இந்த லேண்டு முழுசுமே பாக்கு மரத்துக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் ட்ரிப்பில் தண்ணி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த ப்ராஜெக்டில் பார்த்திங்க அப்படின்னா solar panel, structure, controller, lightning arrester, earthing system, போருக்குள்ளே இறக்குற பைப்பு, கயிறு, கேபிள், போர்வெல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே A to Z கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறோம். கஸ்டமர் தரப்பில் போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருந்தா போதும். இந்த இடத்துல ஆல்ரெடி ஒரு EB single phase சப்ளையில் ஒரு 2 HP motor operate பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல இப்போ விவசாயம் பண்ணணுன்ற தேவைக்கு தகுந்த மாதிரியான ஒரு 7.5 HPயை சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட சோலார் MPPT controller மூலமாக மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அதுபோல் ட்ரை ரன் ப்ரொடக்ஷன் இதில் ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதியும் இதில் இருக்குது. ஸோ இது போல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய நிலத்துக்கும் இது போல் சோலார் பேனல் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.